பெரம்பலூர் மாவட்டத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள மக்காச்சோளம் மற்றும் பருத்தி பயிர்கள் போதிய மழையின்றி வறட்சியின் கோரப்பிடியில் சிக்கியுள்ளன. பயிர்கள் காய்ந்து சருகாய் போனதால் அப்படியே நிலத்தில் வைத்து டிராக்டர் மூலம் விவசாயிகள் வேதனையோடு அழித்து வரும் அவலம் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழ்நாட்டில் சின்ன வெங்காயத்திற்கு பெயர் போன பெரம்பலூர் மாவட்டத்தில் சின்ன வெங்காயத்திற்கு அடுத்தபடியாக மக்காச்சோளம் மற்றும் பருத்தி அதிகளவில் விளைவிக்கப்படுகிறது. வறட்சி மாவட்டங்களில் ஒன்றான இங்கு மானாவாரியாக சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டு வருகிறது. மேலும் ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் பருத்தியும் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்நிலையில் ஆடிப்பட்டம் தேடி விதை என்பதைப் போல ஆடி மாதத்தில் பெய்த சொற்ப மழையினை கொண்டு விவசாயிகள் தங்களது நிலத்தில் விதைப்பு பணிகளை செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒரு சில தினங்களில் பெய்த மழையின் ஈரத்தன்மையை கொண்டு மக்காச்சோளம் சுமார் ஒரு அடி அளவிற்கு வளர்ந்தது. பருத்தியும் இதே நிலைதான். இதனைத் தொடர்ந்து கடந்த ஒன்றரை மாதத்திற்கும் மேலாக பெரம்பலூர் மாவட்டத்தில் பெயரளவிற்கு கூட மழை பெய்யவில்லை. இது ஒரு புறம் இருக்க, வெயிலின் தாக்கம் கோடை காலத்தை மிஞ்சும் அளவிற்கு அதிகமாக இருந்து வருவதால் நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த மக்காச்சோளம் மற்றும் பருத்தி பயிர்கள் வறட்சியின் கோரப்பிடியில் சிக்கி தவித்து வருகிறது. மேலும் கடந்த சில தினங்களாக அதிக அளவில் காற்று வீசி வருவதால் மக்காச்சோள பயிர்கள் கீழே சாய்ந்துவிட்டது. பயிரிடப்பட்டிருந்த மானாவாரி மக்காச்சோள பயிர்கள் அனைத்தும் காய்ந்து போன நிலையில் இனி மழை பெய்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லை என்று விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
விவசாயம் வந்து ரொம்ப நொடிஞ்சு போய் கிடக்குது. வருஷம் வருஷம் விவசாயம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சு ஏக்கர் சோளம் போட்டிருக்கேன், மக்காசோளம். வேறு எதுவுமே நான் பயிர் பண்ணலை. இதை நம்பி தான் இருக்கிறேன். வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு. த தக்க தருணத்தில் மழை பெய்யல. எனக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நிவாரணம் கொடுத்து மக்களுக்கு வந்து விவசாய மக்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா உதவி பண்ணணும். கவர்மெண்ட்டு அரசாங்கம் உதவி பண்ணால் மக்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதனால் சுமார் ஒரு அடி உயரமுள்ள மக்காச்சோள பயிர்களை அப்படியே நிலத்தில் வைத்து உழவு செய்து அதனை வேதனையுடன் அழித்து வருகின்றனர். இதற்காக விவசாயிகள் ஏக்கர் ஒன்றுக்கு உழவு, விதை, உரம், ஆட்கள் கூலி, களையெடுப்பு என பல்வேறு விதங்களில் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை செலவு செய்துள்ளதால் தங்களுக்கு வறட்சி நிவாரணமாக தமிழக அரசு முப்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டுமென்ற கோரிக்கை விடுத்துள்ளனர். இல்லையென்றால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திப்பதோடு போராட்டக் களத்தில் இறங்க வேண்டிய சூழலும் ஏற்படும் என விவசாயிகள் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
விதைச்சி ஒரு ஒன்றரை ரெண்டு மாத காலமாக மழை சுத்தமாக இல்லாதனுடைய விளைவு பயிரெலாம் இன்றைக்கி வந்து காட்டிலே கருகி போச்சு. ஒரு ஏக்கர் மக்காச்சோளம் அல்லது பருத்தி மானாவாரியில் பயிர் செய்யணும் அப்படின்னா இன்றைக்கி உழவு கூலி, விதப்பு கூலி எல்லாம் சேர்த்தா, ஆள் கூலி எல்லாம் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தையாயிரத்துக்கு மேலே இன்றைக்கி செலவாகுது. இந்த அரசு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பதனாயிரம் ரூபாய் வந்து இன்றைக்கி இழப்பீடு அரசு கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் அவங்க வந்து அந்த நஷ்டத்தை ஈடுகட்டி அடுத்த பயிரை அவங்களால பண்ண முடியும்.
மழையை நம்பி பயிர் செய்த விவசாயிகளுக்கு மழை கை கொடுக்காததால் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். எனவே தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்கி அவர்களது வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.